இல்ல வெறும் கஸ்டமர்களுக்காக காத்துட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு நல்ல தரமான வெப்சைட் இல்லனா நீங்க பிசினஸ் பண்றதில்ல, நீங்க அப்பவே காணாம போயிட்டீங்க. ஒவ்வொரு நாளும் உங்க பணம், லீடுகள், வியாபாரம் எல்லாம் வீணா போயிட்டே இருக்கு. நீங்க மார்க்கெட்டிங்குக்கு நிறைய சுத்த வேண்டியதா இருக்கு. ரெஃபரல்ஸ் எடுக்க கஷ்டப்படுறீங்களா? மார்க்கெட்ல நிக்க முடியாமல் அடிக்கடி வீழ்ச்சி அடைகிறீங்களா? கஸ்டமர்களை பேசி முடிக்க முடியாம வாட்ஸ்அப் மெசேஜுக்கு பதில் சொல்லிட்டு, திரும்ப காலுக்காக வெயிட் பண்ணிட்டு, கையால கூட்டு அனுப்பிட்டு, அப்பயும் உண்மையாவே வாங்குறவங்க வேற இடத்துல போய் வாங்கிட்டாங்க. உங்க வெப்சைட் தானா உங்க கதைய சொல்லுதா? உங்க லீடுகளை சரியா கண்டுபிடிக்குதா? பணம் செலுத்தல்களை வசூலிக்குதா? அப்பாயின்ட்மெண்ட்டுகளை தானா புக் பண்ணுதா? நீங்க தூங்கும் போதும் 24 மணி நேரமும் வேலை செய்யுதா? Ksoft Technologiesல நாங்க உங்களை மாதிரி 300க்கும் மேற்பட்ட வியாபாரிகளை ஹெல்ப் பண்ணிருக்கோம். இவங்களுக்கு பழைய முறையிலிருந்து ஆன்லைன்ல பிசினஸ் வச்சு நல்ல லாபம் பார்க்க உதவி பண்ணியிருக்கோம். அது பழைய டெம்ப்ளேட் இல்ல, உங்களுக்கெனவே தயாரிக்கப்பட்ட ஸ்பீடா ஓடும், மொபைல்ல தெளிவா தெரியும், கஸ்டமர்களை ஈர்க்கும் வெப்சைட். உங்க பிராண்ட் பிரீமியமா தெரிஞ்சிக்கவும் உதவும். பார்த்தா ஒரு சரியான வெப்சைட் உங்களுக்கு செலவல்ல, அது உங்கள் நேரத்தை சேமிக்கும், உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்கும், உங்களுக்கு பணம் சம்பாதிக்க உதவும். எங்க கஸ்டமர்கள் முதல் 3 மாதத்துல 20-50% அதிக லீட்ஸ் வருவதை பார்க்கறாங்க. சிலர் சுயமாகவே தங்கள் விற்பனை இரட்டிப்பு செய்கிறாங்க. சிலர் சுதந்திரமாக பிசினஸ் வளர்க்கிறாங்க. உங்க போட்டியாளர் உங்களை விட முன்னாடி போயிட அனுமதிக்காதீங்க. உங்க பிசினஸ் வேகமா வளர வேண்டுமா? இப்போவே www.ksofttechnologies.com பாருங்க. அல்லது உடனே ஒரு இலவச ஆலோசனை காலுக்கு காலடிக்குங்க. நீங்க தூங்கும் போதும் உங்களுக்காக விற்கும் வெப்சைட்டை உருவாக்குவோம். நீங்க ஆன்லைன்ல இல்லனா நீங்க லைன்லயே இல்ல. உங்க பிராண்ட் மறக்க முடியாததா மாத்துங்க.